உங்களுக்கு யாருமகிழ்ச்சி <ophone fucking Janeiro> <laughs> <laughs>

சும்மா இருந்தவங்க ஏன் பிச்சி திரிய விட்டு அதே மனைவி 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 சார் ஒரு நிமிஷம் இருங்க நான் தம்பி இத ஒரு நிமிஷம் தம்பி சவத்தமல் நீ சொல்லு நான் யார் உனக்கு நீ என்ன பண்ற நான் யாரு அத்தை சொல்லு சித்தியா டேய் அவ சித்தியா யா டேய் நான் யார் உனக்கு அத்தை சொல்ல திங்கிர வந்ததே சார் அழகா சிரிச்சாங்க அழகா சிரிக்கறானே நான் கூட கல்யாண நாள் சலைய போற வந்து கல்யாண நாள் இன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணலாம் என்னை பார்த்து சிரிச்சா அழகா சிரிக்கிறானே ரெண்டு பொம்பளை பிள்ள இருக்கே ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன் எப்ப மஞ்சனா பேச்ச கேட்டு இவனா சிரிச்சாலும் இவனுக்கு பொண்ணு குடுகுல முடிவு பெட்ட சார் அவனும் வந்தானும் பொண்ணு கட்டணம் வந்தான்னு நினைச்சான் இப்போ வேணாம்னு முடிவு பண்ணிட்டான் ஏன் ஆத்தாவுக்கு சில விஷயத்தை இந்த மேடையில ஒத்துக்கறதாமேன் நான் என் மனைவியை கல்யாணம் பண்ணும்போது என் ட்ரைட் லோன்ல என் வீடு லோன்ல என் கார் லோன்ல என் மனைவி வந்துட்டா இது மூணுமே லோன் கிடையாது பேங்கர் சும்மா

நான் கூட சார் ஊர் காபி குடிப்பா டீ குடிப்பா காபி காரச்சடி குடிவே தேங்காய் சடி குடிப்பா தலையடு குடிப்பா பிரியடி குடிப்பா தலையடு வெடிச்சடி உடா சீஞ்சானு மனைவியோட தங்கைச்சி மனைவியோட தங்கச்சி வந்துச்சு மாமியார் சார் வந்தாங்க மாமியார் கூப்பிடுவீங்களா நான் கூப்பிடுவேன் அந்த சார் கண்ணாடியும் மனைவியும் ஒன்னு சார் எப்படி சொல்ற நீங்க சிரிச்சா நான் சிரிப்போம் நீங்க அழையதா நான் அழுவோம் நீங்க அடிச்சினா அடிப்போம் சார் அங்க முத்து கொடுத்தா கொடுக்க மாட்டோம் வாழ்க்க கொடுத்ததே பெருசு இது முத்த வரையா சார் சார் அடிக்கிற கை தான் சார் அணைக்கும் அப்படி ஜம்மா நேத்தி என் என்கிட்ட சொன்னே டேய் அடிக்கிற கை தான்டா அணைக்கிறேன் அவன் சொல்றான் அப்ப யாப்ப எங்க டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்க என் பொண்டாட்டி சொல்றா அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான் இவனை மாதிரியே கிரிமினலா இருக்கான் அப்படிங்கற சார் இந்த கொங்கர் பாளையத்துல கூட அடிக்கிற கை தான் அணைக்கின்றனால் நிரூபிக்க முடியும் எங்க நிரூபி

ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க இந்த பூமியில ஒவ்வொரு பெண்ணும் வாழ காரணம் என்ன தெரியுமா அதுவும் தாரங்கிற மனைவி நம்ம வாழ காரணம் என்ன தெரியுங்களா வாழ்க்கைய வெறுக்க எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு இவனோட வாழ்றதெல்லாம் ட்ரெயின்ல தண்டவாளத்துல கூட விழுந்து சாக நினைப்போம் மஞ்சுநாதர் சார் கூட வாழ்றதெல்லாம் தூக்க மாற்றி சாகனான்னு கூட நினைப்போம் ஆனா ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுமா நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் காரணம் உண்மம்மா எங்க ஊர்ல ஒரு அம்மாவுக்கு ரெண்டு புள்ளை அது அழுதுகிட்டே இருந்துச்சு அப்பே படுத்துற பாட்டுக்கு எப்பவோ செத்துருப்பண்டா உங்களுக்கு தாண்டா அழுதுகிட்டு இருக்க அழுதுகிட்டே இருந்துச்சு அதுக்கப்புறம் ரெண்டு புள்ள வரது அது மேல உள்ளவங்க கொடுக்குறான் நம்ம கையில என்ன இருக்கு சார் ஒவ்வொரு ஆணும் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க சார் எப்ப பார்த்தாலும் பாயை திறந்தாலே என் அம்மா மாதிரி உண்டா என் அம்மா மாதிரி சமைக்கிறாளா என் அம்மா மாதிரி சிக்கனம் இருக்கா அப்பெல்லாம் கேட்கிறாங்கல்ல ஆனா ஒவ்வொரு புருஷனும் யார் தெரியுமா தெரியும் இருட்டா ஒரு நிமிஷம்

ஒவ்வொரு மனைவி எப்படிப்பட்ட உங்கள் மனைவி தெரியுமா மனைவியோட அருமை எப்போ தெரியுமா தெரியும் ரத்தம் ஓடும் போது தெரியாது சார் ஓடின ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்தான் மனைவியோட அருமை தெரியும் சார் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆனது அப்படி தெரியலமா நாலு வருஷம் ஆகுது நாலு வருஷம் ஆகி தெரியுது பதிமூணு வருஷத்துல என் மாமா முத்து எனக்கு ஒரு முழு பூ கூட வாங்கி கூட செஞ்ச புயலா இருக்காது படிச்ச கஞ்சியே வட்டிக்குடுவாரு அஜு வருவான் அப்படிலாம் சொல்லாதீங்க சார் அப்படி இருந்தாலும்

ரேஷன் கடைக்கு சாமான் வாங்க போறோம்ல ரேஷன் கடைக்கு சாமான் வாங்கும் நீ என்ன சொல்ற பொம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு ஆம்பளை லைன் கொஞ்சமா இருக்கு போய் எனக்கு சாமான் வாங்கிட்டு வந்து தாங்கன்னு கேக்குறா இல்ல அதே மாதிரி ஒயின் ஷாப்ல ஆம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு பொம்பளை கூட்டம் மேல நீ போய் குவாட்டர் வாங்கிட்டு வந்தா வேண்டும் தெரியா நீ சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க பாத்தியார கல்யாணம் பண்ணிக்கிட்டா கொண்டாட்டுக்கு என்ன பேரு பாத்தியார் கொண்டாட்டி டாக்டர் டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டா டாக்டர் கொண்டாட்டி டாக்டர் அம்மா ஆ இன்ஜினியர் கல்யாணம்ண்டா இன்ஜினியர் பொண்டாட்டி என்ன பேரு இன்ஜினியர் கல்யாணம் பண்ணிட்ட குடிகாரன் என்ன பேரு எல்லா நீங்க தரலாம் சாக்கடையில கொண்டு எங்க அம்மா சிக்கணம் இல்லாம

குடும்பம் ஏன் இருந்தா என்ன புருஷன் உண்மையான புருஷம் தானே சார் கிழிஞ்சால் ரத்தம் வந்தாலும் கை கால் இழுத்துட்டு போனால் விளங்காம போனாலும் படுத்த படிக்கா இருந்தாலும் அவன்தானே சார் எல்லாமே எனக்கு அப்படி மன்னித்தேன் யாரும் சொல்ல முடியாது யாருமே சொல்ல முடியாது காதலி

முடிவுला எந்திராதீங்க. பொண்டಾಟية ரசிக்க தெரிஞ்சானுங்க வாழ்க்கைய எங்கே சொர்க்கம் தான். பேரு. அப்பாவை இருந்தா குருடன் பேரு. ஆனா மனைவி இருந்தா 나டபினம்னு பேரு சார். 나டபினமா வாழ்றத விட அம்மா கூட விட வாழ்வது எவ்வளவு வாழ்க்கে சந்தோஷம்.